Hi friends, welcome to Indu's Kitchen. இன்றைக்கி ஒரு ஹெல்த்தியான ரெசிபி தான் நம்ம பார்க்க போகிறோம். கேழ்வரகு அடை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. இதை வந்து கேழ்வரகு அடைன்னு சொல்லலாம், கேழ்வரகு ரொட்டின்னு சொல்லலாம். அதுக்கு கேழ்வரகு மாவு எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து கடையில் வாங்கின கேழ்வரகு மாவு தான். இந்த கேழ்வரகு மாவில் நம்ம இந்த அடைக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ 2 பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். 2 பச்சை மிளகாவை கட் பண்ணி எடுத்திருக்கேன். கொஞ்சம் கருவேப்பிலை எடுத்திருக்கேன். இந்த கேழ்வரகு அடைக்கு வெங்காயம் நிறையா போட்டால் தான் நல்லாயிருக்கும். அதனால் பெரிய வெங்காயம் கொஞ்சம் நிறையா கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையுமே சேர்த்தாச்சு. இதில் கொஞ்சமாக தண்ணி விட்டு நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. தண்ணி அதிகமாகிடுச்சுன்னா நல்லா இருக்காது, கொஞ்சம் கெட்டியாக இருக்கணும். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை ஊற்றி இந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி பதத்தில் நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கணும். இதை ஒரு 10 மினிட்ஸ் அப்படியே வச்சுருங்க. இப்போ இதை வந்து நம்ம பெரிய பெரிய உருண்டையாக நம்ம உருட்டி எடுத்துக்கலாம். இதில் ஒரு 4 உருண்டை உருட்டி எடுத்து வச்சுக்கலாம். இதை வந்து நம்ம வந்து மெல்லிசாக தட்டி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் ரொட்டியாக இப்போ ஒரு வாழை இலை எடுத்திருக்கேன். அதில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றி நல்லா தடவி வச்சுக்கோங்க அந்த இலையில. இப்போ ஒரு உருண்டையை எடுத்து நல்லா அதை வந்து தட்டி எடுத்துக்கலாம். லைட்டாக தண்ணி வந்து தொட்டுக்கலாம், இல்லைன்னா வந்து எண்ணெய் தொட்டு கூட நீங்கள் இந்த மாதிரி அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணி விடலாம். இந்த மாதிரி நல்லா தட்டி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு எந்த மாதிரி வேணுமோ அந்த சைஸில் வந்து தட்டி எடுத்துக்கோங்க. இப்போ அடுப்பில் ஒரு பேன் எடுத்து வச்சுக்கோங்க. பேன் சூடாகட்டும். இப்போ நம்ம தட்டி வச்சுருக்கிற இந்த அடையை வந்து நம்ம போட்டு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி வாழை இலையோடு போட்டுட்டு ஒரு 2 நிமிஷம் வச்சிங்கன்னா கீழே வந்து நல்லா பிடிச்சிக்கிறோம். அப்புறம் வந்து நீங்கள் அந்த வாழை இலையை அழகாக ரிமூவ் பண்ணிடலாம்.
பாருங்கள், எதுவுமே ஒட்டாமல் நீட்டாக வந்துடும். நீங்கள் இந்த தோசைக்கல்லையோ தவாலையோ வச்சே கூட நீங்கள் வந்து கையிலேயே வந்து தட்டி விடுவாங்க. நல்லா தண்ணி தொட்டு தட்டி விடலாம். உங்களுக்கு சூடு வந்து கை பொறுக்க முடியும் அப்படின்னா நீங்கள் வந்து கையிலேயே வந்து நீங்கள் தட்டி விடலாம். இல்லைன்னா இந்த மாதிரி வாழை இலை வச்சு தட்டிக்கோங்க. இப்போ கொஞ்சமாக எண்ணெய் விட்டாச்சு. பார்த்திங்கன்னா அந்த சைட்லலாம் வெந்து வரும். இந்த மாதிரி ஒரு பக்கம் வெந்தோன்னே நம்ம அடுத்த சைடு திருப்பி போடலாம். இந்த அடை வந்து நீங்கள் வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வேக விடுங்க. அப்போ தான் நல்லா வந்து வெந்து வரும். ஒரு பக்கம் வெந்துருச்சு. இப்போ நம்ம திருப்பி போட்டுக்கலாம். இந்த மாதிரி அழுத்தி விட்டு வேக விடுங்க. இந்த கேழ்வரகு அடையை நீங்கள் breakfast டுக்கும் சாப்பிட்லாம், evening snack காகவும் சாப்பிட்லாம். ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி அழுத்தி விட்டு நல்லா வேக விடுங்க. வெந்துருச்சு. இப்போ இதை எடுத்து வச்சுக்கலாம். இப்போ அடுத்து ஒரு அடை வந்து நம்ம தட்டிக்கலாம். எண்ணெய் ஊற்றி இலையில வந்து நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. ஒரு உருண்டை எடுத்து நல்லா வந்து தட்டி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு என்ன சைஸில் வேணுமோ நீங்கள் அந்த சைஸில் தட்டிக்கலாம். சில பேர் சின்னதாகவே தட்டிக்குவாங்க, சில பேர் நல்லா மெல்லிசாக பெருசாக அந்த மாதிரி கூட நம்ம தட்டிக்கலாம். இந்த மாதிரி இலையை வச்சுட்டு ஒரு 2 நிமிஷம் விடுங்க. மெதுவாக ரிமூவ் பண்ணுங்கள், ஒட்டாமல் வந்துடும். எண்ணெய் ஊற்றிக்கலாம் அதில். இந்த மாதிரி மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு 2 பக்கம் வேக விட்டு எடுங்க. அவ்வளோதாங்க, கேழ்வரகு அடை ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். இதை அடிக்கடி செஞ்சு சாப்பிடுங்க. Thank you friends, thanks for வாட்சிங். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.